அந்த இருதயத்திற்கு பெயர் அனல் கொண்ட இருதயம். சொல்லுங்க, அனல் கொண்ட இருதயம். எல்லாரும் சொல்லுங்க. ஆமா, சங்கீதம் 39:3. அந்த அனல் கொண்ட இருதயம், அந்த தலைப்பை ஒரு வாட்டி கூட ஸ்க்ரீனில் போடுங்க தம்பி. அதில் அழகா அனல் மூட்டுகிற அப்படின்னாச்சுன்னா இயேசுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிகிறது மாதிரி அந்த கொழுந்து விட்டு எரிகிறத நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள் ஸ்க்ரீனில். அனல் கொண்ட இருதயத்தை பற்றி பேசுகிறாரு. அங்கே ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதவங்க இங்கே பாருங்கள். அனல் கொண்டு எரிகிற ஒரு இருதயம். இந்த இருதயத்தை ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்கள் இருதயத்தையும் அனல் கொண்ட இருதயமாய் மாற்றுகிறார். நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், என்னுடைய இருதயத்தை இன்றைக்கு அனல் மூட்டி எரிய விடும். அனலுமின்றி குளிருமின்றி இருக்கிற நிலைமை இன்றைக்கு மாறினதற்காய் நன்றி. அப்படியே விசுவாச கண்களில் உங்கள் மனசில் உங்கள் இருதயம் எப்படி கொழுந்து விட்டு அப்படி பிரகாசமாக பிரகாசிச்சா எப்படி இருக்குன்றதை அப்படியே உங்கள் மன கண்களில் கொண்டு வாங்க. எப்போ தெரியுமா அனல் மூட்டி இப்படி எரியும்? ஒளியாம் இயேசு உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அது அனல் கொண்டு எரியும். ஹல்லேலூயா. இப்போ இந்த இருதயத்தை பார்க்கும் பொழுது உங்கள் எல்லாருக்கும் என் மனசு என்னுடைய இருதயம் எப்படி கொழுந்து விட்டு எரியணும்னு ஆசையாக இருக்கா? ஆமாம். அப்படின்னா அங்கே இருக்கிற குளிரெல்லாம் போயிடும். கடந்த நாட்களில் இருந்த அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெது வெதுப்பாக இருந்த நாளுக்கு இன்னைக்கு முடிவை கொண்டு வரணும். ஆமேன். எடுத்து வாசிங்க சங்கீதம் 39:3 வாசிப்போமா?
என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது,
என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன்.
நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன்.
அப்படின்னா ஏன் உங்களுக்கு ஜெபம் வரல தெரியுமா? அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறபடியினாலே. சங்கீதக்காரன் சொல்றான், என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் வசனத்தை தியானிக்கையில் அக்கினி என் இருதயத்திலே மூண்டது. அப்படின்னா அந்த நெருப்பு மூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இருக்கிற நெருப்பை கூட கொஞ்சம் விறக போட்டு நிலக்கரியை போட்டு மூட்டுவாங்க. அதுதான் இவன் சொல்றான், நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. அப்படின்னா அக்கினி மேல மேல மேலே பெருகிட்டே இருக்கு. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்ய ஆரம்பித்தேன். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எதுல இருக்குன்னா அவனுடைய ஜெபத்துல தான் இருக்கு. ஜெபம் தான் செய்யும். இந்த புதிய வருஷத்துல நீங்க நல்ல அனலுள்ள இருதயத்துல ஜெபிக்க போறீங்க. அனலோட, அபிஷேகத்தோட, வல்லமையோட, வரங்களோட நீங்க எல்லாரும் ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜெப மேகம் இப்பொழுது உங்கள் மேல் இறங்குகிறது. ஹல்லேலூயா. குளிர்ந்து போய் கிடக்கிற உன் இருதயத்தை இப்பொழுது ஆண்டவர் நெருப்பு மூட்டுகிறார்.
அனல் கொண்ட இருதயமாய் மாற்ற விரும்புகிறார். அனல் இருந்துச்சுன்னாலே, அனல் இருந்துச்சுன்னா நல்லா தெரிஞ்சுக்க, அனல் இருந்தா பிசாசு கிட்ட வராது. அனல் இருந்தா பில்லி சூனியங்கள் உனக்குள்ளால வந்து உன்னை எந்த விதத்திலும் சேதப்படுத்த முடியாது. அனல் இருந்தா உனக்கு விரோதமாக 1000 பேர் மந்திரவாதம் பண்ணாலும் சரி, வேள்விகளை உட்கார்ந்து கூட்டினாலும் சரி, இந்த அக்கினிக்கு பக்கத்துல அவைகள் வராது. ஹல்லேலூயா! உன்னுடைய இருதயம் அக்கினி நிறைந்த இருதயமாக, அனல் மூட்டப்பட்ட இருதயம். சொல்றான், என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் வேதத்தை தியானிக்கையிலே அக்கினி மூண்டது, நெருப்பு மூட்டினது போல. அப்படியே அந்த ரேஞ்சு யாருக்கிட்டே இருக்கும் அந்த அக்கினி. அன்றைக்கு பரலோகத்திலிருந்து எலியாவின் நாட்களிலே ஒரு அக்கினி இறங்கி பலிபீடத்தில் இருந்த அத்தனையும் பட்சித்து போட்டது போல, அனல் கொண்ட இருதயமுள்ள பிள்ளைகளிடத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு உன் சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை அதுவே பட்சித்து போடும். இங்க அக்கினி மூண்டுதுன்னா பிரஸ்ட்ல இருக்கிற கட்டினியை அது கட்டி அது பட்சித்து போடும். இங்க அக்கினி இருந்ததுன்னா கழுத்துல இருக்கிற கட்டியை அது போய் பட்சித்து போடும். மேலே இருந்து ஒரு அக்கினி இறங்கி வந்த நாட்களுக்கு பதிலாக எலியாவின் நாட்களிலே பரலோகத்திலிருந்து அக்கினி இறங்கினது. இன்றைக்கு பிறகு உன்னுடைய இருதயத்திலிருந்து ஒரு அக்கினி எழும்பி உன் சரீரத்தில் இருக்கிற கட்டுகளையும் கட்டிகளையும் பட்சித்து போடும். பரலோகத்திலிருந்து இறங்க பண்ணின ஆண்டவர் இன்றைக்கு உன் இருதயத்தில் நெருப்பு மூட்டுகிறார், நெருப்பு மூட்டுகிறார். அக்கினி மூட்டி டல்லா கிடந்தவங்களை இப்ப உற்சாகப்படுத்திட்டா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.